உங்களுக்கு அடையாளப்படுத்த நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய அப்படி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை. எனக்கு இது ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ல, இங்க பாருங்க இவங்க இவங்க தான் என் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேலைகளை அதுவும் நீங்க கொடுத்த இந்த ஆக்டர்ன்ற இந்த பொசிஷன்ல இருந்து இதை கரெக்டா யூஸ் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வெற்றி அடைந்தால் இந்த மாதிரி முயற்சிகள் இன்னும் தொடரும். மீண்டும் மறுமுறை எல்லாருக்கும் நன்றி. And love you all.
Kottukkaali படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் சிவகார்த்திகேயன் பேசியிருக்கும் விஷயம் அடுத்த சர்ச்சையை ஆரம்பித்து வைத்திருக்கிறது. சிவகார்த்திகேயனின் இந்த பேச்சை கேட்ட ரசிகர்கள் dhanush-ஐ மறைமுகமாக தாக்கி பேசுகிறாரா சிவா என்று கமெண்ட்ஸ் செய்து வருகின்றனர். அதுமட்டுமின்றி சிவாவின் இந்த பேச்சின் மூலம் அவருக்கும் dhanush-க்கும் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவும் அடித்து கூறி வருகிறார். மேலும் சிலரோ சிவா dhanush-ஐ சொல்லவில்லை, அவர் பணியாற்றிய தொலைக்காட்சியைத்தான் சொல்கிறார் என்றும் கூறுகிறார்கள். எது எப்படியோ சிவா ஏன் அப்படி பேசினார் என்பது அவருக்கே வெளிச்சம். சிவகார்த்திகேயனின் நடிப்பில் அடுத்ததாக அமரன் திரைப்படம் அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி வெளியாகவிருப்ப.